ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நாம் எல்லோரும் இப்போது மறிக்கொழுந்து பூவால் ஆன ஒரு மாலையை கையில் ஏந்தி இருக்கிறோம். இதுவரை உதிரி புஷ்பம். முதல் பாட்டுல செண்பகப்பூ, ரெண்டாவது பாட்டுல மல்லிகைப்பூ, மூணாவது பாட்டுல பாதிரிப்பூ, நாலாவது பாட்டுல மறிக்கொழுந்து பூ. ஆனா அந்த மறிக்கொழுந்து பூவை வெறும் தனி பூவாக நாம் ஏந்தாமல் அழகான ஒரு மாலையாக அப்படியே மனதார தொடுத்து வைத்திருக்கிறோம். மாதவனுக்கு அந்த மறிக்கொழுந்து மாலையை அர்ப்பணிக்க நாம் எல்லோரும் இப்போது காத்திருக்கிறோம். இப்போ மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். அற்புதமான காட்சி. பெரியாழ்வார் யசோதை கண்ணனை நீராட்டிய பின் அவனுக்கு சீவி முடித்து சிங்காரித்து அவனுக்கு பூச்சூட்டி அலங்காரங்கள் எல்லாம் செய்கிறாள். ஆனா அலங்கரிக்க வான்னா இவன் ஓடுறான். இழுத்து பிடிச்சு இழுத்து பிடிச்சு ஒவ்வொரு பூவாக கண்ணனுக்கு சூட்டி விட்டாள் யசோதை. அதுல கடந்த பாசுரம் மூணாவது பாசுரத்துல மச்சொடு மாளிகை ஏறின்னு இவன் என்ன பண்ணிட்டான், பூச்சூட்டவான்னு கூப்பிட்டா அதுக்குள்ள மச்சு நடுமாடி, மாளிகை மேல் மாடி, எல்லா மாடிக்கும் தாவி தாவி ஏறினானா. இப்படி எல்லாம் தாவாதடா, என்னால முடியலன்னா யசோதை. அதனால கிருஷ்ணன் என்ன பண்ணானா, அம்மா உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தல, என் வேகத்துக்கு உன்னால தாவ முடியாது, நான் தெரு பக்கம் போய் நிக்கிறேன்னு அடுத்த புஷ்பம். இப்பதான் யசோதை போன பாசுரத்துல பாதிரி பூவை சூட்டிட்டு இப்போ மறிக்கொழுந்தால் அவள் தொடுத்து வைத்திருக்கக்கூடிய மாலையை அப்படி கையில எடுத்து கிருஷ்ணான்னா காணும். வீட்டுக்குள்ளதானடா இருந்தான், இவ்வளவு நேரம் வீட்டுக்குள்ள வச்சுதானே மூன்று பூக்கள் சூட்டினேன், எங்க போனான்னு பார்த்தா தெரு பக்கம் போயிட்டானாம். அதனால இப்ப தெருவுக்கு போன கிருஷ்ணனை மீண்டும் உள்ளே வா, வந்து மாலையை சூட்டிக்கொள் என்று அழைக்கிறாள் யசோதை. எப்படி அழைத்தாள்? நாமும் சேர்ந்து அழைப்போமா? வாருங்கள். பூச்சூட்டலின் நான்காவது பாசுரம். மறிக்கொழுந்து மாலை நம் கையிலே, பாசுரமாகிய பாமாலை நம்முடைய வாயிலே, நம் நாவிலே. தெருவின் கண் நின்று இள ஆய்ச்சி மார்களை தீமை செய்யாதே, மருவும் தமனகமும் சீர் மாலை மணம் கமழ்கின்ற புருவம் கருங்குழல் நெற்றி பொலிந்த முகில் கன்று போலே உருவம் அழகிய நம்பி உகந்து இவை சூட்ட நீ வாராய். தெருவின் கண் நின்று இள ஆய்ச்சிமார்களை தீமை செய்யாதே, மருவும் தமனகமும் சீர் மாலை மணம் கமழ்கின்ற புருவம் கருங்குழல் நெற்றி பொலிந்த முகிர் கன்று போலே உருவம் அழகிய நம்பி உகந்து இவை சூட்ட நீ வாராய். இப்ப பார்த்தா தெரு பக்கம் ஓடிட்டானா கிருஷ்ணன். யசோதை பார்த்தா, அப்பா முதல் பாட்டுல மாடு மேய்க்க போறேன்னு ஓடினேன், அப்புறம் பச்சைப்பாலை திருடுறேன்னு ஓடினேன், எல்லாத்துக்கும் மேல மூணாம் பாட்டுல மாடிக்கு மேல எல்லாம் ஏறி குதிச்ச, இப்ப என்னடான்னா தெரு பக்கம் போயிட்டியா, தெருவின் கண் நின்று, தெருவின் கண் அப்படின்னா தெருவிலேன்னு அர்த்தம். தெருவின் கண் நின்றுனா தெருவிலே நின்று, ஏண்டா தெருவுல போய் நிக்கிற, வேண்டாம் அப்படின்னா. கிருஷ்ணன் சொன்னான், இது என்னம்மா வம்பா இருக்கு, நான் மாடு மேய்க்கவும் போகல, பாலை திருடவும் போகல, மாடியில கூட ஏறல, நான் பாட்டுக்கு தெருவுல நிக்கிறேன், தெருவுல நின்னா என்ன பிரச்சனைன்னா. யசோதை சொன்னா, தெருவின் கண் நின்று, நீ தெருவுல நின்னா அடுத்து என்ன பண்ணுவேன்னு தெரியும். என்ன பண்ணுவ தெரியுமா? தெருவின் கண் நின்று இள ஆய்ச்சிமார்களை தீமை செய்யாதே. வந்து போற இளம் கோபிகைகள்ட்டெல்லாம் நீ என்னென்ன தீம்பு பண்ணுவ, என்னென்ன விஷமம் பண்ணுவேன்னு தெரியும்டா. இள ஆய்ச்சிமார்களை, ஆய்ச்சி என்றால் கோபிகை, ஆய்ச்சிமார்களை, அந்த கோபிகைகளாகிய பெண்கள், அதுலயும் இள ஆய்ச்சிமார்களை, இளமையான கோபிகைகள் இருக்காளே, அவகிட்ட போய் தீமை, நீ விஷமங்கள் செய்வாய். அது ஏன் என்னென்ன விஷமம்னு சொல்லாம வெறும் தீமைன்னு யசோதை சொல்றாளே? பொதுவா இந்த இடத்துல தீமை என்பது கெடுதல்னு அர்த்தம் இல்ல, தீம்பு, விஷமம், மிஸ்சீஃப்னு அர்த்தம். அது ஏன் பொதுவா தீமைன்னு சொல்லிட்டாளேன்னா, மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், இவன் ஒன்னு ரெண்டுன்னு பண்ணினா அதை லிஸ்ட் அவுட் பண்ணலாம், இவன் பண்ற தீமைகளுக்கு எல்லையே இல்லை, அதனால பொதுவா தீமைன்னு ஒரு காமன் டேர்மா அதுக்கு போட்டாலாம் யசோதை. என்ன இவன் என்ன பண்றான், அவர்கள் ஒன்றாக நடந்து சென்று கொண்டிருப்பார்கள் பெண்கள், பின்னாடியால போய் ரெண்டு பேரோட பின்னலுக்கு முடிச்சு போட்டு விட்டுறான். தலையில ஒரு தயிர் பானையோட போயிட்டு இருந்தா கல்லால் அடிச்சு பானையை உடைச்சுடுறான். அவர்கள் சிற்றில் இழைத்தல்னு மணல் வீடு கட்டின்னு இருந்தா அந்த சிற்றில் என்னும் மணல் வீட்டை போய் சதைச்சிட்டு வந்துடுறான். அவர்கள் நீராடுறேன்னு பொய்கை கரைக்கு போனா அங்க போய் அவர்களுடைய ஆடைகளை திருடின்னு மரத்துல போய் உட்காந்துடுறான். அப்ப இவனை தெருவுல விட்டா ஒன்னு ரெண்டு தீமையா பண்றான், இவன் எக்கச்சக்கமா பண்றான்ப்பா. அதனால தீமை மொத்தமா போட்டுடு, காமன் டேர்ம், ஜெனரிக் டேர்ம். அதனால தெருவின் கண் நின்று, நீ போய் தெருவுல நின்னா இள ஆய்ச்சிமார்களை, இளமையான கோபிகைகள் வரும்போது அவர்களிடத்திலே தீமை நீ செய்வாய், ஆனா தீமை செய்யாதே. அப்படி செய்யாதடா, செய்யாதேனா டோன்ட் டூன்னு அர்த்தம். அப்படியெல்லாம் தீமை செய்யாதே, அதுக்காகத்தான் உன்னை தெரு பக்கம் போகாதேங்கிறேன். அழகா இங்க வா, உனக்கு மாலையெல்லாம் தொடுத்து வச்சிருக்கேன், இந்த மாலையை வந்து சூட்டிக் கொள்ளாமல் அங்கே போய் என்ன மாதர்களோடு உனக்கு என்ன கேளிக்கை வேண்டி கிடக்கா, இள ஆய்ச்சிமார்களை தீமை செய்யாதே, அவள்கிட்ட போய் வம்பு பண்ணாத, விஷமம் பண்ணாத, ஒழுங்கா உள்ள வான்னா. கிருஷ்ணன் கேட்டான், இது வரைக்கும் வெறும் பூக்கள் தானே, இப்ப என்ன மாலைன்னு சொல்றியேன்னா. ஆமாம்பா, மருவும் தமனகமும் சீர் மாலை, உனக்காக மாலை தொடுத்திருக்கேன். எந்த பூலனா, அதாவது மறிக்கொழுந்து புஷ்பத்தையே மரு என்ற வார்த்தையும் குறிக்குமா, தமனகம்ங்கிற வார்த்தையும் குறிக்குமா. இது சில டிக்ஷனரிலையும் அடியேன் ரெஃபர் பண்ண. மரு என்ற வார்த்தையும் மறிக்கொழுந்தை குறிக்கிறது, தமனகம்ங்கிற வார்த்தையும் மறிக்கொழுந்தை குறிக்கிறது. பாட்டு என்னன்னா மருவும் தமனகமும், மருவும் மறிக்கொழுந்தும், தமனகமும் மறிக்கொழுந்தும். அது என்ன மறிக்கொழுந்தும் மறிக்கொழுந்தும்னா எப்படின்னா, அதிலேயே இரண்டு வகைகள் இருக்கிறதுன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ ஒரே மறிக்கொழுந்து புஷ்பத்துல மரு என்று ஒரு வெரைட்டி, தமனகம்னு ஒரு வெரைட்டி, ரெண்டுமே மறிக்கொழுந்து தான். இது ஒரு மாலையாக தொடுப்பதாலே வெவ்வேறு விதமான வெவ்வேறு வெரைட்டிஸ் உள்ள அந்த மறிக்கொழுந்து புஷ்பங்களை சேர்த்து தொடுத்திருக்கிறாள் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால மருவும் தமனகமும், மருன்னு சொல்லக்கூடிய வகையை சார்ந்த மறிக்கொழுந்து புஷ்பங்கள், தமனகம்னு சொல்லக்கூடிய வகையை சார்ந்த மறிக்கொழுந்து புஷ்பங்கள், இவற்றையெல்லாம் தொடுத்து சீர் மாலை, சீர்னா அழகியன்னு அர்த்தம், சீர் மாலை இதோ வர்றா இப்ப அழகா தொடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா ஒரு ஒரு பூவா தொடுத்து கூப்பிட்டு இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. மொத்தமா மறிக்கொழுந்தை ஒரு மாலையாகவே வச்சுட்டேன், உதிரி பூவா இல்ல, அழகா மாலை, நீ கழுத்தில் அணிந்து கொள்ளலாம். அதனால மருவும் தமனகமும் சீர் மாலை. கிருஷ்ணன் சொன்னான், அப்படியா மாலையா எங்க வச்சிருக்கேன்னா, வாடா காட்டுறேன்னா, நம்ப மாட்டேன்னா கிருஷ்ணன். உடனே யசோதை சொல்றாளாம், மருவும் தமனகமும் சீர் மாலை மணம் கமழ்கின்ற, பக்கத்துல தூ என்ற எழுத்து சேர்த்துக்கோங்க, மணம் கமழ்கின்றதுன்னு அர்த்தம். மணம் கமழ்கின்றது, வாசனை வீசுகின்றது. மணம்னா வாசனை, கமழ்கின்றதுன்னா வீசுகின்றது. ஏண்டா நீ வாசல்ல நின்னாலும் இந்த மறிக்கொழுந்துக்கு மட்டும் வாசனைங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. அதனால பாரு, மறிக்கொழுந்து வாசனை உள்ளேந்து வீசுறது, அப்ப மணம் கமழ்கின்றது. அந்த வாசனையை வச்சே உள்ள மாலை தயாரா இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதனால தெருவின் கண் நின்று இள ஆய்ச்சிமார்களை தீமை செய்யாதே. இந்த தெருவுல நின்னுண்டு கோபிகைகளோடு விஷமம் எல்லாம் பண்ணாத, உள்ளவா. மருவும் தமனகமும் சீர் மாலை மணம் கமழ்கின்ற, மணம் கமழ்கின்றது. நான் மரு தமனகம் என்ற வகைகளை சார்ந்த மறிக்கொழுந்து புஷ்பங்களால் அழகான மாலை தொடுத்து வச்சிருக்கேன். அந்த மாலை வாசனை வீசுறது வா, அதை நீ சூட்டிண்டா எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா? நீ ஏற்கனவே அழகுதாண்டா. புருவம் கருங்குழல் நெற்றி பொலிந்த முகில் கன்று போலே உருவம் அழகிய நம்பி. உன்னுடைய அழகான உருவத்துக்கு இந்த நறுமணம் மிக்க மறிக்கொழுந்து மாலை எவ்வளவு பொருத்தமா இருக்கும் தெரியுமா? புருவம், உன்னுடைய புருவம் இருக்கே, அதுக்கு உவமையே சொல்ல முடியாது. மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், உபமான ரகிதமான புருவம்ட்டார். இந்த புருவத்துக்கு மட்டும் இது போல இருக்கு, வில் போல இருக்கு, இதெல்லாம் எந்த உவமை சொன்னாலும் கிருஷ்ணனுடைய புருவத்தின் அழகுக்கு எதுவுமே ஈடாகாது. அப்ப என்னதான் சொல்றதுன்னா, அவன் புருவத்தை போல அழகான புருவத்தை கொண்டவன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட புருவம், அந்த புருவத்துக்கு மேல பார்த்தா கருங்குழல். குழல் அப்படின்னா கேசம்னு அர்த்தம். கருங்குழல்னா கருத்து சுருண்டு இருக்கக்கூடிய முன் சுருள் முடி, அந்த கருங்குழல். புருவத்துக்கும் கருங்குழலுக்கும் நடுவிலே நெற்றி, அழகான பிறை சந்திரன் போல் தெரியக்கூடிய அந்த கருநீல வண்ணம் படைத்த நெற்றி. அப்பா அந்த காம்பினேஷனை கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். புருவம் மேலே கருங்குழல், ரெண்டுக்கும் நடுவிலே நெற்றி, பொலிந்த, பொலிந்த என்றால் ஒளி வீசுகின்றன்னு அர்த்தம். பொலிவோடு அந்த ஒரு தேஜஸோடு இருக்கக்கூடியன்னு அர்த்தம். அப்போ புருவம் கருங்குழல் நெற்றி பொலிந்த முகில் கன்று போலே. இந்த அழகோடு கருநீல நெற்றி, கீழே புருவம், மேலே கேசம், இந்த காம்பினேஷனை பார்க்கும்போது நீ எப்படி தெரியுமா இருக்க? பொலிந்த ஒளி வீசுகின்ற முகில் கன்று போலே, மேகம் போட்ட கண்ணுக்குட்டி மாதிரி இருக்கேன்ட்டான். முகில்னா மேகம், கன்றுனா காஃப், கண்ணுக்குட்டி. அதாவது பசுமாடு கண்ணுக்குட்டி போட்டு நாம பார்த்திருக்கோம். மேகமே ஒரு பசுமாடாக இருந்து, இந்த கற்பனை பாருங்க, பெரியாழ்வார் யசோதையோட கற்பனை. மேகமே கார் மேகம், நல்ல கருப்பு மேகம் ஒரு பசுமாடாக ஆகி, அந்த கார் மேகமாகிய பசுமாடு ஒரு கன்றுக்குட்டியை ஈன்றால் எப்படி இருக்கும்? அதுதான் கிருஷ்ணனா. அதனால மேகம் போட்ட கண்ணுக்குட்டி, கிளவுட்ஸ் காஃப், மேகத்தின் கண்ணுக்குட்டியே, பொலிந்த முகில் கன்று போலே, மேகம் போட்ட கண்ணுக்குட்டி போல உருவம் அழகிய நம்பி, உருவம் அழகாக அமைய பெற்ற நம்பி. நம்பி என்றால் எல்லா குணங்களும் நிறைந்தவன், பூரணமானவன், அழகிலே முழுமையானவன் அர்த்தம். அப்போ புருவம், கருங்குழல், நெற்றி, பொலிந்த இவையெல்லாம் ஒளி வீச முகில் கன்று போலே உருவம் அழகிய நம்பி, மேகம் போட்ட கண்ணுக்குட்டி போல உருவம் அழகாக வடிவம் அழகாக இருக்கக்கூடிய நம்பி, அழகில் பூரணமானவனே வாடா, உனக்காக நான் ஆசையோடு மறிக்கொழுந்து மாலை எடுத்து வைத்திருக்கிறேன், தொடுத்து வைத்திருக்கிறேன். அதை உகந்து இவை சூட்ட, நான் உனக்கு எப்படி சூட்டுவேன்னா, உகந்து, உகந்துன்னா அன்போடு ஆசையோடுன்னு அர்த்தம். பகவானுக்கு புஷ்பம் சமர்ப்பிக்கிறோம்னா எவ்வளவு காஸ்ட்லியான புஷ்பம் அல்லது என்ன புஷ்பம் அது முக்கியம் இல்லை. உகப்போடு மனசுல அன்போடு பக்தியோடு சமர்ப்பிக்கிறோமா, அதைத்தானே பகவான் பார்ப்பான். அப்ப நான் உகந்து சமர்ப்பிக்க காத்திருக்கிறேன். உகந்து இவை நான் சூட்ட, அங்க பிராக்கெட்ல நான் போட்டுக்கோங்க, உகந்து இவை நான் சூட்ட, நான் உனக்கு உகந்து ஆசையோடு சூட்டுகிறேன், நீ வாராய், நீ அதே அன்போடு வந்து அதை நீ அணிந்து கொள்ள வேண்டும் என்று கண்ணபிரானிடம் பிரார்த்திக்கிறாள் யசோதை. அதுதான் இந்த பாசுரம். ஆக தெருவின் கண் நின்று இள ஆய்ச்சிமார்களை தீமை செய்யாதே, மருவும் தமனகமும் சீர் மாலை மணங்கமழ்கின்ற புருவம் கருங்குழல் நெற்றி பொலிந்த முகிற்கன்று போலே உருவம் அழகிய நம்பி உகந்து இவை சூட்ட நீ வாராய். தெருபக்கம் போய் நிக்காத, அப்புறம் கோபிகைகள், இளம் கோபிகைகள்கிட்ட போய் நீ என்னென்ன விஷமம் பண்ணுவேன்னு தெரியும். இங்க வாப்பா, மரு தமனகம் என்னும் மறுக்கொழுந்து புஷ்பங்களால் மாலைகளை தொடுத்து வச்சிருக்கேன், வாசனை எப்படி வீசுறது பாரு. அதனால புருவம், கேசம், நெற்றி இவையெல்லாம் ஒளி வீச மேகம் போட்ட கண்ணுக்குட்டி போல இருக்கக்கூடிய கண்ணபிரானே, அழகு மிக்கவனே, நீ ஆசையோடு நான் உனக்கு சூட்ட, ஆசையோடு நான் சூட்டும் இந்த மாலையை அணிந்து கொள்ள நீ வா என்று யசோதை அழைக்க, கண்ணனும் அருகில் வர, யசோதை மட்டுமா அழைத்தாள், பெரியாழ்வார் மட்டுமா அழைத்தார், நம் ஒத்தத்துறையை நோக்கி கண்ணன் ஓடி வருகிறான். மறிக்கொழுந்து மாலை கையில் ஏந்தி இருக்கிறோம். அப்படியே கண்ணன் தலையிலே நாம் சூட்ட, கழுத்துல வாங்கிக்கல, புருவம் கருங்குழல் நெற்றி அப்படியே தலையை சுற்றி அந்த மறிக்கொழுந்தால் கட்டப்பட்ட அந்த மாலைகளை ஆனந்தமாக அணிந்து கொண்டு நம் அத்தனை பேருக்கும் கண்ணன் காட்சி தந்து அனுகிரகம் செய்து விட்டான். நாம் சூட்டிய இந்த மறிக்கொழுந்து மாலையை இன்று கண்ணன் ஏற்று நமக்கு அனுகிரகம் பண்ணிவிட்டான். இனி இதற்கு அடுத்த பாசுரம் அடுத்த புஷ்பத்தோடு காத்திருக்க வேண்டும். அதற்கு முன்னாடி இதே பாசுரத்துக்கான ஆங்கில வடிவம்.
Don't stand by the streets and misbehave with the young cowherd damsels. I have got marjoram garlands which emit fragrance. Oh, the cloud scarf with handsome brows, hair and forehead, as I adorn you these garlands with love. Krishna, please come and adorn yourself என்று யசோதை கண்ணனை அழைக்கிறாள். இனி அடுத்த பாசுரம், கையிலே செங்கழுநீர் புஷ்பத்தை வைத்துக் கொள்ளுங்கள். இப்பவே சொல்லியாச்சு என்ன புஷ்பம்னு. செங்கழுநீர் என்பது செவ்வல்லியை குறிக்கும்னு இங்க வியாக்கியானம். ரெட் லில்லின்னு சொல்றோம் இல்லையா, அந்த செவ்வல்லி, அதுக்குத்தான் செங்கழுநீர் என்று பெயர். அந்த செங்கழுநீர் புஷ்பத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். கண்ணனின் வருகைக்காக காத்திருங்கள். நாளை கண்ணன் வந்து அந்த செங்கழு நீரை நம்மிடம் இருந்து அவசியம் பெறுவான். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
தெருவில் கண் நின்று இளவாய்ச்சிமார்களை தீமை செய்யாதே. மருவும் தமனகமும் சீர் மாலை மணம் கமழ்கின்ற புருவம் கருங்குழல் நெற்றி பொலிந்த முகிற்கன்று போலே உருவம் அழகிய நம்பி உகந்திவை சூட்ட நீ வாராய். உருவம் அழகிய நம்பி உகந்திவை சூட்ட நீ வாராய்.